கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தசம்பூத பிரக்ஷாரக்ஷமாசம் சோநாசானமா விக்னேஸ்வர பாதபங்கஜம் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டாங்கன்னா, பொதுவாக மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்யறதுக்கு என்னென்ன பண்ணணும். ஃபஸ்ட்டு வீட்டினுடைய பின்வாசல் நம்ம திறந்ததுக்கப்புறம் தான் முன் வாசலை திறக்கணும். ஈசான்ய மூலையில் ஜன்னல் வச்சு இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டில் நிறையா காற்று இருக்கணும், வெளிச்சம் வரணும். இருட்டான வீட்டுக்கு அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. வீட்டில் 15 நாளைக்கு ஒரு முறை மாவளை மாற்றுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். வாசலில் டெய்லி சாயந்தர வேலையில் தீபம் ஏற்றுறது நல்லது. அது கார்த்திகை மாதம் மட்டும் ஏற்றின்னு மற்ற மாதம் ஏற்றாமல் இருக்கக்கூடாது. கோலம் டெய்லி போடுறது நல்ல பலன்களை கொடுக்கும். வீட்டில் சமையல் அறையில் சுத்தம் பண்ணி கோலம் போட்டதுக்கப்புறம் பால் காய்ச்சறது, பால் காய்ச்சினோன்னு சர்க்கரையை போடுறது, சர்க்கரையை போடும்போது மகாலட்சுமியை நினச்சி போட்டுக்கிறது. டெய்லி சாதம் வெடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து தனியாக வச்சு மாதத்துக்கு ஒரு முறை பாடசாலைக்கோ அல்லது யாராவது சிரமப்படுறவாளுக்கு தானம் கொடுக்கறது. பெரியவா சொன்ன இந்த முறை ஒரு கைப்பிடி அரிசி தானம்னு சொல்லுவார். அந்த பண்ணுறது நல்ல பலன். டெய்லி காகத்துக்கு வச்சு சாப்பிட்றது விசேஷம். வீட்டில் வந்து புஷ்பங்களுடைய மனம் இருக்கிறது ரொம்ப நல்லது. துளசி வழிபாடு பண்ணுறது லக்ஷ்மி கடாட்சத்தை கூட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்கும், லக்ஷ்மி கடாட்சத்தை அனுகிரகம் பண்ணும். அதே போன்று வீட்டில் வந்து மணி அடித்து பூஜை பண்ணால் நெகட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக போயிடும், பாசிட்டிவ் எனர்ஜி கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். வீட்டில் டெய்லி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் கார்த்தால விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம், சந்தர்ஷ்டி சவசம் இந்த மாதிரி போட்டு கேட்குறது நல்லது. நெகட்டிவாக பேசுறது பேசப்படாது, பழைய விஷயங்களை பேசப்படாது, இன்றைய விஷயத்தை பேசணும், நாளைய விஷயத்தை பேசணும், பழசையவே பேசின்னு இருக்கக்கூடாது. லக்ஷ்மி கடாட்சம் கொண்ட வீட்டில் பாடல்கள் வீணை வைக்கிறது, அதுமாதிரி மியூசிக் கற்றுக்கிறது, டான்ஸ் கற்றுக்கிறது, இந்த மாதிரி அம்பாளுக்கு பிடித்தமான நல்ல விஷயங்கள், நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயம் ட்ரெடிஷ்னல் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். டெய்லி சாயந்தரம் குழந்தையில உட்கார வச்சு ஸ்லோகம் சொல்லி கொடுக்கணும், இல்லை காலையில் ஸ்லோகம் சொல்லி கொடுக்கணும். அதே போன்று சுவாமியை நமஸ்காரம் பண்ணி தீபாரணை டெய்லி காமிக்கணும். திருஷ்டி வாரத்துக்கு 2 முறையாவது எடுத்து போடுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மாதத்துக்கு ஒரு முறை ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி அன்னதானம் போடுறது அல்லது யாருக்காவது தான தர்மங்கள் பண்ணுறது, இதெல்லாம் வீட்டில் வந்து கொடுக்கும் பொழுது பெருகும்னு சொல்லுவாள். அதே போல் வீட்டில் தண்ணியை நிறையா செலவு பண்ணக்கூடாது, அரிசியை இறைக்கப்படாது, வீட்டில் இருக்கக்கூடிய தானியங்களை பத்திரமா வச்சுக்கணும். வீட்டில் வந்து சாப்பாடு சாப்பிடும்போது சண்டை போடக்கூடாது. அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா கார்த்தால தலகாணி மேலே உட்காரக்கூடாது. குளித்து வந்ததுக்கப்புறம் திருப்பி பெட்டில் போய் உட்காந்துட்டு இருக்கிறது அவ்வளோ ஸ்லாக்கியங்கள் கிடையாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் நல்ல பலன்கள் கூடி வரும். இல்லை என்னால் முடியல, இந்த நெகட்டிவான வேர்ட்ஸை முதல்ல தூக்கி எறிஞ்சிடணும். நெகட்டிவாக பேசுகிறவா பக்கத்தில் உட்காரவும் கூடாது. இப்படி பாசிட்டிவாக ஒவ்வொரு விஷயங்களை எடுத்து பண்ணலன்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மகாலட்சுமி கடாட்சம் நித்தியமாக வாசம் பண்ணும். மகாலட்சுமியை வேண்டி மகாலட்சுமி உடனே அனுகிரகம் கொடுத்தவங்க அப்படின்னு நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்திரன் வழிபட்டார்.
அப்போது உடனே அனுகிரகம் பண்ணுறா. பசுமாடு கேட்கறது, உடனே அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணுறா. அதே போன்று நிறைய பக்தர்கள் வேண்டா அனுகிரகம் பண்ணுறார். ஆதிசங்கர பகவத் பாதால் வேண்டா சரஸ்வதன்லே சரோஜஸ்தி தவளதராம் கந்தமால்ய சோபி யோகதி ஹரி மனோஜ்ஞே திரிபுவன போதரி பிரசீதமக்கியம்னு வேண்டார். அம்பாள் உடனே அனுகிரகம் பண்ணுறார். இப்போ யாரெல்லாம் வேண்டி அனுகிரகம் பண்ணியிருக்கான்னா, யாரெல்லாம் பக்தி ஸ்ரத்தையாக இருந்து நான் சொன்ன விஷயத்தை கடைபிடிச்சாலோ அவளுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். நீங்களும் அதை கடைபிடிங்க, வீட்டில் செல்வ செழிப்பு கூடி வரும். மீண்டும் சந்திப்போம். வேல் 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 முருகா, வெற்றி வேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.